ஏவியேஷன் துறையில் அடியெடுத்து வைத்துள்ள பிரபல கேட்டரிங் கல்லூரியான சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷனல் மாணவர்களுக்கு சிறப்பான ஏவியேஷன் கல்வி வழங்க மலேசியாவில் உள்ள யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷனுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது.
கேட்டரிங் துறையில் 14 ஆண்டுகளாக சிறப்பான பயிற்சி வழங்கி மாணவர்கள் மற்றும் பெற்றோரின் நம்பிக்கையை பெற்ற சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷனல் இதுவரை சர்வதேச அளவில் 25,000த்திற்கும் மேல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தந்துள்ளது. இந்த சாதனையை தொடர்ந்து சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷனல் ஏவியேஷன் கல்லூரி என்கிற அடுத்த சகாப்தத்தை தொடங்கியுள்ள இந்த நிறுவனம் 2024-2025 ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கையை தொடங்கியுள்ளது. இதற்கென மிகச்சிறந்த உயர் தொழில்நுட்ப உட்கட்டமைப்பு வசதிகளுடன் 1000 விளக்கு பகுதியில் 10,000 சதுர அடியில் கட்டப்பட்டுள்ள கல்லூரியை சென்னைஸ் அமிர்தா குழுமத்தின் தலைவர் பூமிநாதன் தொடங்கி வைத்தார்.
ஏவியேஷனில் ஒவ்வொரு ஏர்போர்ட்லையும் ஆயிரக்கணக்கான பேர் தேவைப்படுறாங்க. ஆனால் அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய மக்கள் அந்த ஸ்கில்டு பர்சனாக இல்லாதனால ஒரு பெரிய கேப் இருக்குது. அதனால் இன்னைக்கு சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷ்னல் ஏவியேஷன் காலேஜ் தொடங்கியிருக்கோம். அந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு ஸ்கில்டு பர்சனை உருவாக்கி இண்டஸ்ட்ரியோட ரிக்குவயர்மெண்ட் என்னவோ அதை ஃபுல்ஃபில் பண்ணணுங்கிறது தான் எங்களுடைய தொடக்கத்துக்கான காரணம்.
இந்த கல்லூரியில் BSc aviation, BBA airline மற்றும் ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் ஆகிய பாடத்திட்டங்களுடன் அட்வான்ஸ் கேபின் க்ரூ பயிற்சி, கிரவுண்ட் ஸ்டாஃப் பயிற்சி, கம்யூனிகேஷன் மற்றும் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளன.
All right, yes. Chennai's Amrita takes flight in aviation education by rolling out the brand new International Aviation College.
ஏவியேஷன் துறையில் மாணவர்கள் உலகளாவிய கற்றல் அறிவை பெறவும் மதிப்பு கூட்டப்பட்ட கல்வியை சிறப்பாக வழங்கவும் சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷனல் ஏவியேஷன் கல்லூரி மலேசியாவில் உள்ள யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷனுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. மலேசியாவின் யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் விமான போக்குவரத்து கல்வி மற்றும் பயிற்சிக்கு சர்வதேச அளவில் புகழ்பெற்ற கல்வி நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதன் மூலம் சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷனல் ஏவியேஷன் கல்லூரியில் 3 ஆண்டுகள் பட்டப்படிப்பில் இணையும் மாணவர்களுக்கு 2 ஆண்டுகள் இந்தியாவிலும் 1 ஆண்டு மலேசியாவிலும் பயிற்சி வழங்கப்பட உள்ளது. மலேசியாவில் 6 மாத காலம் வகுப்பறை கல்வியும் 6 மாத காலம் சர்வதேச விமான நிலையத்தில் செய்முறை பயிற்சியும் பெறுவார்கள். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்த நிகழ்ச்சியில் சென்னைஸ் அமிர்தா குழும தலைவர் Boominathan, Malaysia university college of aviation தலைவர் பேராசிரியர் AB மானன் பின் மன்சூர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷ்னல் ஏவியேஷன் காலேஜும் University College of Aviation Malaysia Unicom ஓட ஒரு புரிந்துணர்வு பண்ணியிருக்கோம், எம்ஓயு. இதன் மூலமாக நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்டுக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் போய் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒண்டர்ஃபுல் வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதாவது இந்த எம்ஓயு மூலமாக 2 வருஷம் சென்னை அமிர்தா மவுண்ட் ரோடு கேம்பஸில் படிப்பாங்க. மூணாவது வருஷம் யூனிகாமில் யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் மலேசியாவில் போய் 6 மாதம் படிப்பாங்க. இந்த ரிமைனிங் 6 மாதம் மலேசியாவில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ண போகிறாங்க. இந்த வாய்ப்பு மூலமாக அவங்களுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிது. மலேசியாவில் ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு மூலமாக அங்கே ஒரு கேபின் குருக்கே சேலரி எவ்வளோ அப்படின்னா லட்சத்தில் இருக்குது. 10,000த்துலேருந்து 15,000 ரிங்கெட்டுன்னு அதனுடைய சேர்மனே சொன்னாங்க. ஸோ இந்தியன் மதிப்புக்கு 2 லட்சத்திலிருந்து 3 லட்சம் ஏர்ன் பண்ண போகிறாங்க. ஒரு ஏர்போர்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் இன்ஃப்ரா இருக்கணுமோ அந்த விஷயத்தை நாங்கள் அப்படியே லைவாக கொண்டு வரோம். நீங்கள் உள்ள ஏர்போர்ட்டில் என்ட்ரானோன்னே ஒரு செக்கிங் கவுண்டர் இருக்கும், அதை நம்ம இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை செக் பண்ணுவாங்க. அந்த ஒரு இது ஒரு டிக்கெட்டிங் எப்படி பண்ணணும், இது எல்லாமே தரவாக உங்களுக்கு கற்றுக்கிறதுனால ஒரு ஸ்டூடெண்ட் இதை முடிச்சுட்டு ஏர்போர்ட்டில் போய் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லா ஒர்க் பண்ண முடியும்.